கிட்டத்தட்ட மழை காலம் முடிஞ்சு பனிக்காலம் ஆரம்பித்தாச்சு. இந்த குளிரில் பொதுவாக நிறையா நோய்கள் வரும். அந்த நோய்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் செஞ்சோன்னா ஆயுர்வேதம் மூலமாக அதுக்கு நல்ல தீர்வு கிடைக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் நம்ம பார்க்க வேண்டிய முதல் விஷயம் வலி நிவாரணம். மூட்டுவாதம் தேய்வுனால் வருது, முடக்குவாதம் ரத்தத்தில் உள்ள கோளாறுனால வருது. இந்த இரண்டுமே இந்த குளிர்காலத்தில் அதிகமாக வரக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி பார்க்கும்போது இந்த மழை காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆரம்பிக்கிற டயத்துலையும் சரி, இல்லை மழை காலத்துலேயும் சரி, இல்லை குளிர்காலத்துலேயும் சரி, இந்த மூணு காலத்துலேயுமே முடக்குவாதம்ங்கிற பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இது ரத்தத்தினால் வரக்கூடியது. சாதாரணமாக மூட்டுவாதத்தில் தேய்மானத்தினால் வரக்கூடிய மூட்டுவாதத்தில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஜாயிண்ட்டோ ரெண்டு ஜாயிண்ட்டோ தான் அஃபெக்ட் ஆகும். ஆனால் இந்த முடக்குவாதம் ஒரு ஜாயிண்ட்டாக இருக்கலாம், இல்லை பல ஜாயிண்ட்டாக இருக்கலாம். முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டியது சிறிய ஜாயிண்ட்ஸ், இந்த விரல் முட்டுகளில் கூட அது பாதிக்கப்படலாம். அதே மாதிரி வலியோடு சேர்ந்து வீக்கமும் இதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். தொட்டால் அவங்களால அதை தாங்க முடியாது, தொடுறது கூட வலி அதிகமாக்கும். காலையில் எந்திரிக்கும் போது ஸ்டிஃப்னஸ், உடம்பு இறுகின மாதிரி ஒரு ஃபீலிங், இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும் இந்த கண்டிஷனில். ஸோ இது முடக்குவாதம்னு சொல்கிறோம். இதையே அப்படியே நீங்கள் ஒரு ருமட்டாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. இது சாதாரணமாக ஆர்த்தோபெடிஷியனோ இல்லை ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டோ இல்லை ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியனோ போய் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இனிஷியலாக அதுக்கு பெயின் ரிலீஃப் மருந்து கொடுப்பாங்க, ப்ளஸ் சில சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர், ரத்தத்தில் ஏற்படக்கூடிய பழுப்பிற்கான காரணிகளை சரி செய்வதனால்தான் முடக்குவாதம் நம்ம குறைக்க முடியும். இது க்யூரபிளான்னு கேட்டால் நல்ல பலன் தரக்கூடிய ரிலீஃப் இதில் இருக்குது. க்யூரபிள்ன்றதுக்கு ஏன் நம்ம வந்து அவ்வளோ தீர்மானமாக சொல்ல முடியலைன்னா, இது நோயாளியுடைய பத்தியம் சார்ந்தது, வானிலை சார்ந்தது, வாழ்க்கை முறை சார்ந்தது. இது எல்லாமே கூடி வரும்போது இது அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது, அடிக்கடியும் வராது. பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் பனிக்காலத்துலேயும் மழை காலத்துலேயும் முடக்குவாத பிரச்சனையால் நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு அது சிம்ம சொப்பனமாகவே இருக்குது. இதை தீர்வு பண்ணுறதுக்கு நம்ம ஆயுர்வேதத்தில் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். மெயினாக கவனிக்க வேண்டியது இந்த ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இறுகும் தன்மை. காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நேரம் ஆக ஆக வெயில் வர வர கொஞ்சம் பரவாயில்ல. இதில் இன்னொரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மூட்டுவாதத்தில் தேய்மானத்தில் வந்து வேலை செய்ய செய்ய வலி அதிகமாகும். இதில் வந்து ரெஸ்ட் எடுத்தாலோ இல்லை கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல அப்படியே இருந்தாலோ அவங்களுக்கு வலி அதிகமாகிற மாதிரி தோணும், ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தியாகும், இழுக்கும் தன்மை ஜாஸ்தியாகும். கொஞ்சம் நடக்க நடக்க கொஞ்சம் வேர்வை வர வர கொஞ்சம் வெயிலில் போக போக அவங்களுக்கு பெட்டராக இருக்கும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது ரத்தத்தினால வரதுனால புளிப்பு காரம் சேர்ந்த பொருட்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். முக்கியமாக எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, இந்த சீசன் ஆரஞ்சு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஆரஞ்சு, அப்புறம் தக்காளி, புளி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தவிர்க்கணும். புளிப்புன்னு வரும்போது பார்த்திங்கன்னா நெல்லிக்காவும் மாதுளம்பழமும் அந்த உடம்பை ரத்தத்தை பாதிக்காத புளிப்பு சுவையுடைய பழங்கள். அதில் நெல்லிக்காங்கிறது குளிர்காலத்தில் எல்லாராலையும் சாப்பிட முடியாது, மாதுளம்பழம் ஓரளவுக்கு சேர்த்துக்க முடியும். ஸோ ரசத்தில் மாதுளம் வச்சு செய்யலாம். கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் குடம்புளி போட்டு ரசம் செய்யலாம். யூஸ்வலாக பண்ணுற புளி சேர்க்க வேணாம்.
ட்ரீட்மெண்ட் இதுக்கு ஒரு ஜுரத்துக்கு மூணு நாள் மருந்து சாப்பிட்டோம், ஒரு கோர்ஸ் மருந்து சாப்பிட்டு சரி பண்ணிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்குறோன்ற மாதிரி கிடையாது. இது இந்த டயத்தில் இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதாவது ஒரு இந்த குளிர்காலத்தை கடந்து செல்வதற்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அடுத்து மேலும் அடுத்த சீசன் இல்லை நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வேறு ஊருக்கு போகும்போது, இல்லை பத்தியம் இல்லை உணவு முறை மாறும்போது, வாழ்க்கை முறை மாறும்போது, அதே மாதிரி அடுத்த சீசன் குளிர்காலம் மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடி நாம் சில மருந்துகள் எடுத்துட்டோம்னா அந்த டயத்தில் இதோட தாக்கம் இல்லாமலும் இதனுடைய வீரியம் இல்லாமலும் நம்மளை பார்த்துக்க முடியும். இது வராமல் கூட பார்த்துக்கலாம் சமயத்தில். ஸோ ஆயுர்வேத முறைப்படி இந்த முடக்குவாதம் அப்படிங்கிற இந்த வியாதி வகையில் வரக்கூடிய rheumatoid ஆர்த்ரைட்டிஸ், S L E அப்படின்னு பல ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் பல நோய்கள் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே நம்ம ட்ரீட்மெண்ட் செய்ய முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டாக்டர் எம் ஹரிகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர், சென்னை. நன்றி.